கன்னியம்மன் துணை Rama Govind பிளாகில் இன்றைக்கி கோவில் அர்ச்சனையில் யார் பேருக்கு அர்ச்சனை செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது கடவுள்கிட்ட நம்ம கோவிலுக்கு போனோம்னா யார் பேருக்கு பண்ணணும், கடவுள் பேருக்கு பண்ணணுமா இல்லை நம்ம பேருக்கு பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். நம்ம பேருக்கு பண்ணோம்னா இப்போ வந்து நம்ம பேரை நம்ம சொன்னாலும் சொல்லலைனாலும் கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நம்ம பேருக்கு பண்ணுறத விட கடவுள் பேருக்கு பண்ணலாம். நம்ம பேருக்கு பண்ணால் அது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நமக்காக வேண்டிக்கிறத மட்டும்தான் அது போய் சேரும். இதுவே கடவுள் பேருக்கு பண்ணோம்னா எல்லா உயிருக்கும் நம்ம பண்ணுற பிரார்த்தனை போய் சேரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நல்லதே எனக்கு வந்து இதை கொடு, நல்லதே நடக்கணும் இப்படின்னு வேண்டுறதை விட எனக்கு எத்தனை வேதனை சோதனை எது வந்தாலும் அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு கொடு அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. அது இன்னமும் உங்களுக்கு சிறப்பு தரும். எனக்கு வந்து இதை வந்து நடத்தி கொடு அப்படின்னு கேட்குறத விட எனக்கு எது சரியானதுன்னு உனக்கு தெரியும், அதுவே எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போது இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறது என்னென்னா, இனிமேல் நீங்கள் கடவுள் பேருக்கே அர்ச்சனை செஞ்சு உங்களோட பிரார்த்தனையை எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் உங்கள் பேருக்கு நீங்கள் செய்கிறத விட கடவுள் பேருக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுத்து கடவுள் உங்களுக்கு அருள் புரிவார். நன்றி.